அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனது மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்கான பல சந்தர்ப்பங்களை நாம் தொடர்ந்து அடைந்து வருகிறோம். அந்த வரிசையில் மாதந்தோறும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது தொடர்பான சில முக்கியமான தகவல்களை இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடியோவின் வாயிலாக அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பது நபி வழி என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அவ்வாறு நோன்பு நோற்பதால் காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சுப செய்தி நம்மை இந்த நோன்பை நோற்பதற்கு தூண்டுகோலாக இருக்கிறது. 3 நாட்கள் நோன்பு நோற்றுவிட்டால் குர்ஆன் சொல்லக்கூடிய 1க்கு 10 என்ற சுப செய்தியை அடிப்படையாக கொண்டு மாதம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை பெறலாம் என்ற ஆசையும் நம்மை இந்த நோன்பை நோற்பதற்கு வழிவகை செய்கிறது. இந்த நோன்புகளை எந்த நாளில் நோற்கிறோம்? பொதுவாக பெரும்பாலான முஸ்லீம்கள் இந்த மாதம் 3 நாட்கள் நோன்பு தொடர்பாக அறிந்து வைத்திருப்பது பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் நோற்க வேண்டும் என்பதுதான். அன்பானவர்களே, தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த நாட்களில் நோன்பு நோற்க முடியாதவர்கள் இந்த நன்மையை பெறுவதற்கு வேறு ஏதாவது வழிமுறைகள் உண்டா என்ற கேள்வி தொடர்ந்து பல சகோதர சகோதரிகளால் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அன்பானவர்களே, மனிதன் மறுமையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பல வகைகளில் இஸ்லாம் நமக்கு வழங்குகிறது. அதில் ஒன்றாக இந்த மாதம் 3 நாட்கள் நோன்பு நோற்பதற்கு குறிப்பிட்ட பிறைகளில் நோன்பு நோற்க வாய்ப்பை பெறாதவர்கள் நன்மையை இழக்காமல் இருக்க வேறு வழிமுறைகளையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய பிறை 13, 14, 15 இது திர்மிதியில் 692வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதல். இதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இது தவிர நசையி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 2418வது ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதம் 3 நாட்கள் நோற்கக்கூடிய இந்த நோன்புகளை பிறை பிறந்தது முதல் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதாவது மாதம் துவங்கி பிறை பிறந்து முதலில் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதை தொடர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமை, அதற்கு அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமை ஆகிய 3 நாட்களில் நோற்பார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் நோன்பு நோற்கக்கூடிய வாய்ப்பை பெற முடியாதவர்கள் மாதம் துவங்கி, அதாவது பிறை பிறந்து முதலில் வரக்கூடிய திங்கட்கிழமையிலும், அதைத் தொடர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமையிலும், அதற்கு அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமையிலும் நோன்பு நோற்று மாதம் 3 நாட்கள் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர இன்னும் எளிமையான ஒரு வழியை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தி நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 2149வது ஹதீஸில் அந்த வழிமுறை நமக்கு கிடைக்கிறது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதம் 3 நாட்கள் நோன்பு நோற்பார்களா என்ற கேள்விக்கு அவர்களுடைய துணைவியார் பதிலளிக்கும் பொழுது அவ்வாறு நபிகளார் நோன்பு நோற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். எந்த நாட்களில் நபிகளார் அந்த நோன்புகளை நோற்பார்கள் என்று கேட்டபொழுது குறிப்பிட்ட இந்த நாட்களில்தான் அந்த நோன்புகளை நோற்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. அதாவது எந்த நாட்களில் வேண்டுமானாலும் மாதம் 3 நாட்களுடைய நோன்புகளை நோற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அன்பானவர்களே, யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் இந்த மாதம் 3 நாட்களுடைய நோன்பை நோற்றுக்கொள்ளலாம். அதற்கு வாய்ப்பில்லாதவர்கள் பிறை பிறந்து முதலில் வரக்கூடிய திங்கட்கிழமை, அதை தொடர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமை, அதற்கு அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமை இந்த நாட்களில் நோற்றுக்கொள்ளலாம். அல்லது மாதத்தில் ஏதாவது ஒரு 3 நாட்கள், எந்த 3 நாட்கள் உங்களுக்கு வசதிப்படுகிறதோ அது தொடர்ச்சியாகவோ அல்லது விட்டு விட்டோ உங்களுடைய உடல்நிலை, சூழ்நிலை, வேலை பளு போன்ற காரணங்களை நீங்களாக முடிவு செய்து கொண்டு மாதத்தில் ஏதாவது 3 நாட்கள் இந்த நோன்புகளை நோற்றாலும் காலமெல்லாம் நோன்பு நோற்ற அந்த நன்மைக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆக முடியும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். அன்பானவர்களே, திர்மிதியில் இடம்பெறக்கூடிய 692வது ஹதீஸ், நசையி என்னும் நூலில் இடம்பெறக்கூடிய 2418வது ஹதீஸ் மற்றும் முஸ்லீம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 2149வது ஹதீஸ் ஆகிய ஹதீஸுகள் இந்த 3 வழிமுறைகளுக்கும் ஆதாரமாக அமைகின்றன. இவற்றில் ஏதாவது ஒரு நடைமுறையை நாம் பின்பற்றினால் போதும். அதை கொண்டு மாதம் 3 நாட்கள் நோன்பு நோற்ற நன்மையையும் அதன் மூலம் காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையையும் நாம் அடைந்து கொள்ள முடியும். முயற்சி செய்வோம், நன்மையை பெறுவோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.